சர்ப்பம் தீண்டும் யோகம். கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். அந்த திசாபுத்தி காலங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பாம்பு புற்று அல்லது பாம்பு புற்று உள்ள அம்மன் கோயிலை வழிபடலாம். பதியோனும் அட்டமனும் பதிக்காரோனும் ஓர் இல்லில் ஏற ஜென்மன் பாம்பாலே தீண்டி மாய்வன் பரமன் விதி என்ன சொல்வேன் என்று புலிப்பாணி தாய்மகளேசல் சொல்கிறது. லக்னாதிபதி, அஷ்டமாதிபதி, ஆறுக்குடியவன் மூவரும் ஒரே வீட்டில் அமர்ந்து அந்த தசாபுத்தி காலங்கள் நடந்து அஷ்டமாதிபதியும் பலம் குறைந்திருந்தால் பாதகாதிபதி மாரகாதிபதியின் திசையும் நடந்து கோச்சாரத்தில் சனி பகவானும் சாதகமாக அமைந்துவிட்டால் அவர்கள் இந்த காலகட்டத்தில் சர்ப்பத்தால் தீண்டப்படுவார்கள். குரு பார்த்தால் நன்மை, குரு பார்க்கவில்லை என்றால் இறைவன் அருள் இருந்தால் நல்லது நடக்கும். மிகுந்த கவனம் தேவை.